அந்த காலத்தில் கிராமங்களில் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா சொந்த பந்தங்கள்லாம் அந்த இறந்து போன மனைவியை விட்டு உடனே பிரிஞ்சு வீட்டுக்கு போக மாட்டாங்க, அங்கே தங்கிடுவாங்க. 10-16 நாள் விசேஷம்னு சொல்லி அதுன்னு சொல்லி சாயங்காலம் போல் கூடி அழுது ஏதோ பயிரை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இனிப்பை கொடுத்துக்கிட்டு அந்த பெண்ணை விட்டு பிரியாமல் அங்கேயே இருப்பாங்க அவங்க. இது எதுக்கு இப்படி ஞாபகப்படுத்தியே இருக்காங்க அந்த பிள்ளைக்கு? அவன் தான் போயிட்டான்ல, இவங்க பாட்டு போக வேண்டியதானே, துஷ்டி முடிஞ்சு போச்சுல்ல என்று நம்ம வருத்தப்பட்டால் கூட மறந்து போன ஒருத்திக்கு அவள் கணவனை ஞாபகப்படுத்தியே இருக்கணுமா, இதுக்கு இங்கே உட்காந்துருக்காங்க என்று கோபம் வரும். ஆனால் அந்த செயலின் அடிப்படையிலே ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. தனியாக விட்டு விட்டு போனால்தான் அவள் மனமெல்லாம் டிப்ரெஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி நினைப்பெல்லாம் அவனை பற்றியே இருக்கும். அதனால் ஒரு 16 நாள் 20-30 நாள் தேத்திடுவோம் என்று சொல்லி கூட இருந்து அப்படியே அவளை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்துறதுக்கு தானே இந்த செயல் வச்சுருக்கிறாங்க. இன்னைக்கு காலைல பேப்பரில் பார்த்தேன், ஒரு பையன் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். ஏதோ மனைவிட்ட கேட்கல, செத்து போயிட்டான் அவன், என்ன காரணம்னு தெரியல விடுங்க. அந்த பொண்ணை தனியாக விட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு அழுதாங்க, கூட இருந்தாங்க, எல்லாம் போயிட்டாங்க. தனியாக இருந்தவ நேற்று காலையில் தீ குளிச்சு இறந்து போயிட்டா. தீ குளிச்சு இறந்துருக்கா. அப்போ சத்தமாக ஃபோன்லயோ ஏதோ பதிவு பண்ணி வச்சிருக்கா, சத்தமாக சொல்லியிருக்கிறா, என் புருஷன் வந்து என்னை கூப்பிடுறாரு கனவுல, என் கூட வந்துரு வந்துன்னு கூப்பிடுறாரு. ராத்திரி படுத்த உடனே கணவன் ஞாபகம் வருது இல்லையா, சப்கான்சியஸில் என்னெல்லாம் இருக்குமோ அது கனவாக வருது. அவன் வந்து கூப்பிடுற மாதிரி தோணுது, அவன் கூப்பிடலாம் இல்லை, அவனால கூப்பிடவும் முடியாது, கூப்பிடுற இடத்துல அவன் இல்லை, அதெல்லாம் மூட நம்பிக்கை. அவர் கூப்பிடுவது போல் என்னை அழைக்கிறார், என்னை அழைக்கிறார், என்னை அழைக்கிறார் அழைக்கிறாருன்னு சொல்லி அந்த பொண்ணு தீயை குளிச்சுட்டு அவங்க கூட போகிறேன்னு போயிடுச்சு. அப்போ இந்த வாழ்க்கை வீணாக போச்சு. இதுக்கு என்னென்னா, இந்த பழைய மரபுகள் இருக்குது பாருங்கள், அதையெல்லாம் கொஞ்சம் கட்டி காப்பாற்றணும். கணவனை இழந்த அந்த நங்கையை தனியாக விட்டு போகக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு துணைக்கு அவ கூட யாராவது இருக்கணும். அது மாதிரி தான் யாருக்கு என்ன நேர்ந்தாலும் துணையை இழந்து விட்டார்கள், தகப்பனை இழந்த பிள்ளைகள், இது இவங்களெல்லாம் கூட இருந்து கொஞ்சம் பார்த்து அவர்கள் மனம் பக்குவப்பெறும் வரை அதை பார்த்து கொள்வது தமிழர்களுடைய மரபாக இருந்திருக்கிறது.